அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Tailoring with Ummu. இன்றைக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய ஆர்டர்ஸ் வந்திருக்குது. ஹில்மா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு. This is இந்த ரோலும் இதுவும் வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஆடியோ ரோல் ஃபுல் பெரிய ஒரு இது வந்து இன்ஷா அல்லாஹ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் இருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Tailoring with Ummu. இது ஒரு பெரிய ஆர்டர் அல்ஹம்துலில்லாஹ். யூனிஃபார்ம் ஹில்மா இன்டர்நேஷ்னல் யூனிஃபார்ம் கொடுத்த கஸ்டமருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. இன்னைக்கு ஃபுல்லாக ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு thank you so much. Care, bye. அப்படி எதுவும் என்ன தைக்கணுமெண்டா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுத்துக்கிறேன்.